சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டில் பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமத்தில் தவமுறை தியானம் வைக்க அறியாத கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கையிலை மலைநாதன் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கையிலை மலைநாதன் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சு கமழும் மணமார் கடப்பம் அணியோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சு கமழும் மணமார் கடப்பம் அணியோனே. தருணம் இதயா மிகுத்த கனமதுர நீர் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணம் இதயா மிகுத்த கனமதுர நீர் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அனுதினமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில பழனி மலை மேதுவித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மேலுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டு தவமுறை தியானம் வைக்க அறியாத அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.